சாக்த ஆகமங்கள் பொதுவாக தந்திரம் என்று அழைக்கப்படும். தன்னை அடைந்தோரை காப்பது தந்திரம். தந்திரங்கள் யோக சாஸ்திரமாகவும் மந்திர சாஸ்திரமாகவும் சாதன சாஸ்திரமாகவும் திகழ்கின்றன. தந்திரங்கள் மனிதன் தன்னை அறிந்து கொள்ளவும் உயர்த்தி கொள்ளவும் உபயோகப்படும் கண்ணாடி போன்றது. யோசித்த பின் செய் என்பதே தந்திரங்களின் கட்டளையாகும். சாக்த ஆகம முறை தெரிவிப்பது என்னவென்றால், மிகவும் ஆச்சாரத்துடன் கர்ப்ப கிரகத்தை ஒட்டியே வசித்து பெண் தொடர்பு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதே. கிரகஸ்தமாக இருக்கக்கூடாது, பிரம்மச்சாரியம் கடைபிடிக்க வேண்டும் என்பதே இதனுடைய முக்கிய நோக்கமாகும். அந்த பூஜா நேரங்களில் கூட சாக்த ஆகமங்களை கடைபிடிக்கப்படும் பெண் தேவதைகள் உள்ள கோவில்களில் இது மிகவும் கண்டிப்புடன் கடைபிடிக்கப்படுகிறது. சாக்த தந்திரங்கள் பெண்களுக்கு சம அந்தஸ்து தருவது மட்டுமன்றி சில காரியங்களில் ஆண்களை விட பெண்களுக்கு உயர்ந்த நிலையை அளிக்கின்றன என்பதே உண்மையாகும். ஈஸ்வர தத்துவத்தை சக்தியாகவும் உலக மாதாவாகவும் வழிபடும் சாக்த மதம் மிக மிக பழமையானது. aadhisankarar பரப்பிய 6 மதங்களுள், அதாவது ஷண்மதங்கள்னு சொல்லுவாங்க, அந்த 6 மதங்களுள் சக்தியை உபாசிக்கும் சாக்த மதமும் ஒன்றாகும். சாக்தர்களுக்கு தேவியே எல்லா தெய்வங்களிலும் உயர்ந்தவளாக கருதப்படுகிறாள். ஏராளமான ஆகம சூத்திர நூல்கள் பராசக்தியின் பெருமையை விளக்குகின்றன. ஸ்ரீ தேவியதர்வ சீர்ஷம் என்னும் நூலில் நான் பிரம்மஸ்வரூபமாக இருக்கிறேன், என்னிடத்தில் இருந்துதான் இந்த பிரபஞ்சமே உண்டாயிற்று, பிரபஞ்சமே என் திறனால்தான் இயங்குகிறது, நானே வித்தை அவித்தை ஆனந்தம் துயரம் இருள் ஒளி எல்லாமுமாக இருக்கிறேன், எல்லா தேவதைகளின் உருவிலும் செயல்புரிந்து வருகிறேன் என்று பராசக்தியே தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதாக இந்த நூல் கூறுகிறது. சக்தி உபாசகர்களில் 3 பிரிவினர் உண்டு. சக்தியின் உக்கிர அம்சங்களான மகாகாளி, பத்ரகாளி, சாமுண்டி, துர்கை போன்ற தேவிகளை உயிர்ப்பலி கொடுத்து பூஜிப்பவர்களாக ஒரு சாராரும், பார்வதி தேவியின் அம்சங்களான காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, மங்களாம்பிகை, ராஜராஜேஸ்வரி முதலான சௌமிய தேவிகளை அர்ச்சனை, நிவேதனம் முதலான ஆராதனைகளால் வழிபடுபவர்கள் மற்றொரு பிரிவினராகவும், சித்தர்களும் தாந்திரிகளும் டாகினி, பைரவி, குமாரி முதலான தேவி சுரூபங்களை பிரத்யக்ஷ பூஜை முறைகள் மூலமும் ரகசிய பூஜை முறைகள் மூலமும் வழிபடுகின்ற மூன்றாவது வகையினர். ஆக இது போன்ற மூன்று வகையினர் உண்டு சக்தி உபாசகர்களில். தேவி வழிபாடு தமிழ்நாட்டில் மிக பழங்காலத்திலிருந்தே வழக்கிலிருந்து வந்ததை சங்க நூல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் மொகஞ்சதாரோ, ஹராப்பா போன்ற இடிபாடுகளிலிருந்து பெண் தெய்வங்களின் மூர்த்தங்கள் கூட கிடைத்திருக்கின்றன என்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். கேரளாவில் சக்தி ஆராதனை மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. மாந்திரீகர்கள் நிறைந்த கேரளாவில் காளி, துர்க்கை, சண்டி முதலான தேவதைகளை பூஜிப்பவர்கள் அதிகமாகும். தரவாடு எனப்படும் ஒவ்வொரு பெரிய வீட்டின் உள்ளேயும் பகவதிக்கு என்று தனி பூஜை அறை உண்டு. ஆந்திராவில் காளம்மா அதாவது காளி, துர்கம்மா அதாவது துர்க்கை, தெலுங்கிலே காளம்மா துர்கம்மா என்றால் காளி துர்க்கை என்று பொருள்படும் முதலிய தேவிகளுக்கான கோவில்களை எல்லா ஊர்களிலும் காணலாம். இதுபோல கர்நாடகாவில் பராசக்தியை பல உருவங்களில் வழிபட்டு வருகிறார்கள். தேவி உபாசகர்கள் சக்தியை ஆறு விதமாக பிரித்திருக்கிறார்கள். பராசக்தி, ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, குண்டலினி சக்தி, மாத்ருகா சக்தி என பிரபஞ்ச இயக்கத்துக்கே ஆதார சக்தி இவர்கள்தான் என்று குறிப்பிடுகிறார்கள். இவர்களின் துணைவர்களாக இருந்து கொண்டுதான் மும்மூர்த்திகளுமே செயலாற்றி பெருமை பெறுகிறார்கள் என்பதே சாக்த ஆகமத்தின் முக்கியமான வெளிப்பாடாகும். சக்தி இல்லாமல் சிவனுக்கு பெருமை இல்லை. அதுபோல திருமகள் இல்லாத நாராயணனும் உகந்தவரல்ல என்பதையே நூல்கள் பல பறைசாற்றுகின்றன. பௌத்தர்களில் வஜ்ரயான பிரிவினர் பல தேவிகளை தாந்திரீக வழியிலும் உபாசனை மார்க்கத்திலும் வழிபடுகிறார்கள். வஜ்ரயானிகளுக்கு வஜ்ர வராகியும், மகாயான பௌத்தர்களுக்கு தாராதேவியும் பிரக்ஞாபாரமிதாவும், ஹீனயான பௌத்தர்களுக்கு மணிமேகலையும் உபாசனை தேவிகளாகும். சக்ரேஸ்வரி, அஜித்பாலா, ஷியாமா, சாந்தா, ஜுவாலா, சுதாரகா முதலான 24 தேவிகளை ஜைனர்கள் பூஜிக்கிறார்கள். தீர்த்தங்கரர்களுக்கு இவர்கள் அதிதேவதைகள்.
இவர்களுக்கெல்லாம் முதன்மையானவள் சரஸ்வதி தேவி என்று கருதப்படுகிறது. சரஸ்வதி தேவி ரோஹிணி, பிரக்ஞப்தி முதலான 16 வித்யா வியூகங்கள், அதாவது துணை தேவிகள் உண்டு என்று குறிப்பிடப்படுகிறது. ரிக்வேதத்தில் தேவியை போற்றும் துதிகளை பல இடங்களிலும் காணலாம். யஜுர்வேதத்தில் அக்னி ரஜஸ்யா காண்டத்திலும், சாமவேதத்தில் தாண்டி சாகையிலும் ஓஷை, அதிதி முதலிய தேவிகளை போற்றும் வர்ணனைகள் காணப்படுகின்றன. தேவி உபனிஷத், சீதை உபனிஷத், திரிபுரா மகோபனிஷத் முதலிய பல உபனிஷத்துக்களும் இவற்றை குறிப்பிடுகின்றன. இவை தவிர ஏராளமான சூத்திர ஆகம நூல்கள் பராசக்தியின் மகிமையை விளக்குகின்றன. aadhisankarar போன்ற ஆச்சாரியார்கள் இயற்றிய சாஸ்திரங்களும் துதிகளும் தேவி உபாசனைக்கு தனி ஆக்கம் தருபவையாகும். கல்கத்தா காளி, காங்டா தேவி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, மைசூர் சாமுண்டி, காசி துர்கை, கௌஹாத்தி காமாக்கியா, நேபாளம் ஸ்ரீ குஹேஸ்வரி, காஷ்மீர் ஸ்ரீ சாரிகா, ஹரித்வார் சண்டிதேவி, ஜனகபுரம் ஜானகி, பர்சானா ராதிகா, கோவா மகாலட்சுமி, பம்பாய் கலபாதேவி முதலிய கஷேத்திரங்களில் பராசக்திக்கு தனி ஆலயமும் சிறப்பு உற்சவ வழிபாடுகளும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. 108 தேவி பீடங்களும் 60க்கும் மேலான சக்தி பீடங்களும் இந்தியாவில் இருப்பதாக கணக்கெடுத்திருக்கிறார்கள். இவைகளைத் தவிர கிராம தேவதைகளின் எண்ணிக்கையும் கணக்கில் அடங்காதது என்றே குறிப்பிடலாம். ஒவ்வொரு கிராமத்திற்கும் உதாரணமாக மாரியம்மன், இது போன்ற தேவதைகள், ஒரு மழை வர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தேவதை, இப்படி பல தேவதைகள், கிராம தேவதைகள் தமிழ்நாட்டில் கூட குறிப்பாக அதிகமாக இருக்கின்றன என்பதே உண்மையாகும்.